நம்முடைய இந்த புரிதல் மூலமாக மன இயல்பு கூட மாறி அமைந்து விடுங்களா? குழந்தையிலிருந்து சில வகையான இயல்புகளோட நம்ம வளர்ந்துட்டு இருக்கிறோம். சில இயல்புகள் தவறுன்னு நமக்கு உணர்றாங்க ஐயா. இந்த புரிதல் வர்றதுனால அந்த தவறான குணங்கள் கூட நம்ம கிட்ட மாறுவதற்கு வாய்ப்பு இருக்குங்களா?
இல்லை, அதாவது வந்து இப்ப நம்முடைய மனசுலயுமே வந்து கான்சியஸ் பார்ட், சப்கான்சியஸ் பார்ட்னு சொல்றோம். இந்த இயல்புகள் எல்லாம் வந்து சப்கான்சியஸ் பார்ட்ல இருக்கு. இந்த கான்சியஸ் பார்ட்லயுமே இப்ப நமக்கு வந்து ஒரு சில ஒரு ஹேபிட் எல்லாம் ஃபார்ம் ஆகுது. நிறைய வேலைகள் செய்யறதுனால சில ஹேபிட்ஸ் புதுசா ஃபார்ம் ஆகுது. இது வந்து சப்கான்சியஸ் லெவலுக்கு போறது இல்லை, இது கான்சியஸ் லெவல்லே ஒரு ஹிடன் பார்ட்ல இருக்கு. இப்ப அந்த கான்சியஸ் லெவல்ல உள்ள ஹிடன் பார்ட்ல தான் வந்து இந்த மாதிரி சில மாற்றங்கள்லாம் கூட ஏற்படும். இப்ப நீங்க நல்ல அணுகுமுறைகளை கொஞ்சம் மாத்திக்கிட்டதுனால இந்த கான்சியஸ் பார்ட்ல உள்ள ஒரு கான்சியஸ்ல உள்ள ஹிடன் பார்ட்ல தான் அந்த மாற்றங்கள் ஏற்படுது. அதனால அந்த மாற்றமே போதும். நமக்கு வந்து சப்கான்சியஸ் லெவல்ல மாற்றம், நம்முடைய இயல்பெல்லாம் மாறணும்னு எல்லாம் அவசியம் இல்லை. அதனால அந்த அளவுக்கு அது வந்து அது எப்படி இருக்குன்னே நமக்கு தெரியாது. சப்கான்சியஸ் லெவல்ல எப்படி இருக்குன்னே தெரியாது. கான்சியஸ் லெவல்ல உள்ள ஹிடன் பார்ட்ல கொஞ்சம் சேஞ்ச் மாறுதல் வரும். அதெல்லாம் உங்களுடைய பிஹேவியர் சேஞ்சு தான் அது. நீங்க சில இதனால என்னன்னு சொல்லி சொன்னா, இப்ப நம்ம வந்து செயல்பாடுகள் புறச்செயல்களை பொறுத்தளவுல இப்ப நம்ம அகத்துக்கு தான் வந்து நம்ம வந்து கண்டுபிடிச்சு அங்க ஒரு வேலையுமே இல்லைன்னு சொல்லி பிளைண்டா நம்ம தூக்கி கீழே போட்டுறோம், அவ்வளவுதான். அங்க என்னதும் எப்படி வேணாலும் இருந்துட்டு போட்டோம், அங்க நமக்கு வேலையே இல்லை, நல்லதும் கெட்டதும் ஒண்ணுதான், சரியானதும் தவறானதும் ஒண்ணுதான் சொல்லி பிளைண்டா தூக்கி கீழே போட்டுறோம். அங்க நம்ம செய்யறதுக்கு வேலை இல்லைன்னு சொல்லி சொன்னா எந்த பிலாசபியுமே தேவையில்லை, எந்த தத்துவமே தேவையில்லை, எந்த குருநாதரும் தேவையில்லை. நமக்கு வந்து கண்டுபிடிக்கிற வரைக்கும் தான் எல்லாரையும் பயன்படுத்திக்கணும். கண்டுபிடிச்சதுக்கு பிறகு நம்மளையும் தூக்கி கீழே போட்டுற வேண்டியதான், குருநாதரையும் தூக்கி கீழே போட்டுற வேண்டியதான், தத்துவங்கள் பிலாசபி எல்லாத்தையும் தூக்கி கீழே போட்டுற வேண்டியதான். அது சரி பண்றதுக்கு நமக்கு வேலையே கிடையாது. ஆனா அதே நேரத்தில் என்னன்னு சொல்லி சொன்னா, செயல்களை பொறுத்தளவுல நாம வந்து சில பிலாசபிகளை வச்சுக்கலாம், சில கருத்துக்களை வச்சுக்கலாம், சில கொள்கைகளை வச்சுக்கலாம். வச்சுக்கிட்டா தான் இந்த வாழ்க்கை வந்து கொஞ்சம் ஸ்மூத்தா இருக்கும். அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி சில அணுகுமுறைகளை நம்ம அமைச்சிக்கலாம். யார்கிட்ட எப்படி பழகுறது, யார்கிட்ட எப்படி பிஹேவ் பண்றது, நம்மகிட்ட என்ன தவறு இருக்கு, அடுத்தவங்ககிட்ட என்ன தவறு இருக்கு, அடுத்தவங்ககிட்ட தவறே இருந்தாலும் அது எப்படி சுட்டி காட்டுறது சொல்லி நாம அதை வந்து எல்லாத்தையுமே நம்ம வந்து அணுகுமுறை மேல அணுகுமுறையில சில மாற்றங்களை ஏற்படுத்திக்கலாம். அதுக்கு சில பிலாசபி கருத்துக்கள் இதை பயன்படுத்திக்கலாம். அதுல வந்து நீங்க நிறைய குருநாதர்கள் வச்சுக்கலாம், எத்தனை குருநாதர் வேணாலும் வச்சுக்கலாம். ஏன்னா அவங்க வந்து எல்லாருமே நமக்கு உதவி பண்றாங்க. அவங்க எப்படி வாழ்க்கையை மேனேஜ் பண்ணிக்கிடுறது, சந்தர்ப்ப சூழ்நிலை எப்படி மெயின்டைன் பண்றது, இதுல வந்து எந்த பிலாசபி உங்களுக்கு உதவியா இருக்கோ அதை நீங்க பயன்படுத்திக்கலாம், செயல் சம்பந்தப்பட்ட அளவுல. அப்ப அந்த அளவுல பண்ணும் பொழுது அந்த கான்சியஸ் லெவல்ல உள்ள ஹிடன் பார்ட்ல சில மாற்றங்கள் ஏற்படும். அந்த மாற்றம் ஏற்பட்டா போதும். நம்ம வந்து சப்கான்சியஸ் லெவல்ல நம்முடைய இயல்புகள் எல்லாம் மாறணும்னு அவசியம் இல்லை. அந்த ஹிடன் பார்ட்ல உள்ள கான்சியஸ் லெவல்ல உள்ள ஹிடன் பார்ட்ல கொஞ்சம் மாற்றங்கள் ஏற்பட்டாலே உங்களுடைய வாழ்க்கை முறைகள், நீங்க அணுகுமுறை இதெல்லாமே கொஞ்சம் பிஹேவியர் இதெல்லாமே கூட கொஞ்சம் மாறிவிடாது. அந்த மாதிரி இருந்தாலே போதும்.